சிலம்பம் உலக சம்மேளனம் பெருமையுடன் வழங்கும் மாபெரும் சர்வதேச அளவிலான சிலம்பம் போட்டி. வீரம் நிறைந்த நமது தமிழக மண்ணில் சாதனையாளர்கள் பிறப்பதில்லை, திறமை மிகுந்த ஆசான்களால் உருவாக்கப்படுகிறார்கள். அப்படி உருவாக்கப்பட்ட தங்களது குழந்தைகளை நமது வீர தமிழனின் போர் மற்றும் தற்காப்பு கலைகளான ஒற்றை கம்பு வீச்சு, இரட்டை கம்பு வீச்சு, வாள் வீச்சு,
ஐய,
maan kombu, வேல்கம்பு, Surval val, நேரடி சண்டை முறை ஆகிய போட்டிகளில் தங்களது குழந்தைகளின் தனித்திறமையை களம் காண ஓர் அரிய வாய்ப்பு. குத்து விளக்கேற்றி போட்டி துவங்க உள்ள நாள் ஆகஸ்ட் 4. போட்டி நடைபெறும் இடம் தேசிய கல்லூரி உள்விளையாட்டு அரங்கம், திருச்சி. பதிவு செய்ய வேண்டிய கடைசி நாள் 15/7/2024. மேலும் தொடர்புக்கு 9787699736. நமது இணையதள முகவரி www.swworld.com.